திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு துலா ராசிக்குண்டான ஜூலை மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. துலா ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா கோச்சார ரீதியாக எல்லா கிரகங்களும் ராகு, கேது, குரு, சனி இவங்க எல்லாமே உங்களுக்கு 90% நல்ல ஒரு நிலையில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புலதான் இருக்காங்க. ஒரு சில துளாராசிக்காரர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வருது. அது அவருடைய ஜாதக ரீதியாக ஒரு தோஷங்களாக இருக்கும், தசாபுத்தி ரீதியாக சரியில்லாத தசைகளாக நடந்துகிட்டு இருக்குது. இதெல்லாம் நிறைய காரணங்கள் உண்டு. இருப்பினும் கோச்சாரப்படி துலா ராசிக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸா வரக்கூடிய ராசி வந்து ரிஷபம். ரிஷபத்துக்கு அப்புறம் துளிர்த்து எழுந்து மீண்டும் மேலே வரக்கூடிய ஒரு ராசி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா துலா ராசி தான். அதனால நீங்க அருகில் இருக்கக்கூடிய உங்க ஜோசியரை கூட நீங்க ஏதாவது கன்சல்ட் பண்ணிட்டு எப்படி இருக்கு நேரங்காலங்கள் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்குண்டான வழிபாடுகளை சரியாக செய்து கொண்டு இந்த நல்ல நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படிங்கிறது ஒரு சின்ன அட்வைஸா கூட நீங்க எடுத்துக்கோங்க. இப்ப உங்களை ஆளக்கூடிய கிரகம் எதுன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் பாருங்க, ஆட்சி பலம் பற்றி 8ஆம் வீட்டுல பலமா இருக்கிறார். பலமான ஒரு கிரகம். உங்க ஜாதகத்திலேயே சுக்கிரன் நல்லா இருந்தா தான் சுகபோகமாக வாழ முடியும். இயற்கையாகவே உங்களுடைய தேவைகள், இந்த பிறவிக்குண்டான எல்லா விஷயங்களும் தடை தாமதங்கள் இல்லாம கிடைக்கும் அப்படிங்கிறது அமைப்பு உண்டு. அப்படி இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த மாசம் உங்களுக்கு நல்ல நிலையில் இருக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு பண வரவு, பொருளாதாரம், ஒரு உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்பு, பெயர், புகழ், மதிப்பு வந்து சேர்றது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். நிம்மதியான ஒரு வாழ்க்கை, தெளிந்த ஞானம், அடுத்தது என்ன பண்ணலாம் என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு அறிவு, இது எல்லாமே சுக்கிரன் கொடுத்துருவார். தீர்த்த யாத்திரை போறது, ஏன்னா சுக்கிரன் வந்து 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால பொருளாதாரம் அதிகமாகுது, பண வரவை கொடுக்கறது, குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்றது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கறது முற்றிலும் உண்மை. ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்டது, எளிமையாக வரக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே, ஜாக்பாட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அடிப்பதற்குண்டான வாய்ப்புகளையும் இந்த சுக்கிரன் உங்களுக்கு இந்த மாதத்துல ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது செவ்வாய். செவ்வாய் உங்களுக்கு 2, 7 குடையவர். அவர் போய் உங்களுக்கு 11ஆம் வீட்டுல லாபஸ்தானத்துல கேதுவோட சேர்றார். 2 குடையவரும் 7 குடையவரும் 11ல் இருக்கும் பொழுது கணவர் மூலமாக, மனைவி மூலமாக பண வரவு, குடும்ப ரீதியாக பண வரவு, ஒரு சந்தோஷங்கள், மகிழ்ச்சி, தடைகள் விலகிறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்தாலும் கூட ஒரு வகையில இங்க கேதுன்னு சொல்லக்கூடிய ஒரு தடை கிரகம் உட்கார்ந்துட்டு இருக்கு. அப்போ தடைக்கு அப்புறம் இதெல்லாம் கிடைக்கும். தடைக்கு அப்புறம் ஒரு நிம்மதி, தடைக்கு அப்புறம் ஒரு சந்தோஷம், தடைக்கு அப்புறம் ஒரு பண வரவு, லாபங்கள், வரன் அமைஞ்சு வர்றது. புதுசா வரன் பாக்குறது வேண்டாம். இருப்பினும் முதலே வரன் பார்த்துட்டு இருக்கிறீங்க, திருமண வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்க தாராளமாக பார்க்கலாம். புதுசா வரன் பாக்குற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் யோசிச்சு அடுத்த மாதம் பார்த்து கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். கொஞ்சம் பணம் ஏதாவது சின்ன ஒரு அமௌண்டாவது ஏமாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது இந்த மாதத்துல செவ்வாய் கேது சேர்க்கையோட ஒரு அமைப்பு. அதே போல பாருங்க, குருவை பொறுத்த வரைக்கும் 3, 6 குடையவரான குரு 9ல இருக்கார். ஓடி ஓடி உழைப்பவருக்கே 9ல் குருன்னு சொல்லுவோம். ஆனா நம்ம எப்படி சொல்லுவாங்க எல்லாருக்கும், ஓடி போனவனுக்கும் 9ல குருன்னு சொல்லுவோம். ஆனா அப்படி கிடையாது. ஓடி ஓடி உழைப்பவருக்கே 9ல் குரு அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. குரு உங்க ராசியை பார்க்கிற வரைக்கும் கெட்ட சகவாசங்கள், பெரிய கெட்ட நேரம் அப்படிங்கறதுல எதுவுமே உங்களுக்கு வேலை செய்யாது.
ஜாதகத்துல தசாபுத்தி ஏதாவது பிரச்சனைகளை கொடுத்தாலும் கூட இந்த குரு பார்வையினால அது உங்களுக்கு அப்படி நல்லதாக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்பையும் இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பார். பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள், கடன் சார்ந்த விஷயங்கள், நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைப்பது, இதெல்லாமே நிச்சயமாக துலா ராசிக்கு இந்த மாதம் உண்டு, இந்த வருடமே உண்டு அப்படிங்கிறத கூட நம்ம ஏற்படுத்திக் கொள்ளலாம். அடுத்தது சனி. சனியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 4, 5 கூடிய வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி வாகன யோகங்கள் இதெல்லாம் சனிதான் கொடுப்பார். சனி பாருங்க உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி 6ஆம் வீட்டுல 13ஆம் தேதிக்கு மேல வக்கரம் ஆகிறார். அதுவும் பாருங்க நவம்பர் மாசம் 28ஆம் தேதி வரைக்கும். அப்போ இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தால் ஒரு ஜாக்பாட் மாதமாக வீடு வாங்குறது, சொத்துக்கள் வாங்குறது, பண வரவு, தொழில் வளர்ச்சி இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துரும். ஒருவேளை சனி உங்களுக்கு வக்கரமாக இல்லை அப்படின்னா இதுல கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கொஞ்சம் ஹேண்டில் பண்ணி கொண்டு போறது தொழில் ரீதியாக, வீடு மனை சொத்துக்கள் ரீதியாக ஒரு ஏமாற்றத்தை சந்திக்க வேண்டியது வரும். அதனால அது ரீதியாக குழந்தைகள் ரீதியாக கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படிங்கிறது ஒரு அமைப்பு உண்டு. அடுத்தது பாருங்க உங்களுக்கு புதன். புதனை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து உங்களுக்கு பாக்கியஸ்தானாதிபதி, அவரும் வக்ரம் பெறுகிறார். ஏன்னா சூரியனும் புதன் 11ஆம் அதிபதி சேர்ந்து 9ஆம் வீட்டுல நிற்கும் பொழுது சூரியனும் குருவும் சேர்ந்து உங்களுக்கு சிவராஜ யோகமாக கோவில் கட்டுறதுக்கு, பெயர் புகழ் மதிப்புக்கு, நல்ல பெயர் கிடைத்ததுக்கு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துரும். ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடந்தது குடும்பத்துல, இதெல்லாம் கொடுத்திருப்பார். அடுத்தது அவரே பாருங்க உங்களுக்கு சூரியனும் உங்களுக்கு புதனோட சேர்ந்து உங்களுக்கு 10ஆம் வீட்டுல வரப்போகிறார். அப்ப சூரியன் புதன் சேர்க்கை அப்படிங்கிறது புதாதிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். படிப்புக்காக வெளிநாடு வெளியூர் போறது, ஒரு ஸ்கூல் மாறுறது, ஒரு காலேஜஸ் மாறுறது, அதை சிஏ படிச்சுட்டு இருக்கிறீங்க, எத்தோ ஒண்ணு படிக்கிறீங்க, படிப்பு இடையில தடை ஆகி போச்சு, அதை கண்டினியூ பண்ணணும், இது எல்லா வாய்ப்பும் துளாராசிக்கு இந்த மாதம் நடக்கும். அதுவும் 18ஆம் தேதிக்கு முன்னாடி செய்து கொள்வது என்பது ரொம்ப சிறப்பான விஷயமாக இருக்கும். ஏன்னா புதனும் 18ஆம் தேதிக்கு மேல வக்கரம் பெறுகிறார். அவரும் ஆகஸ்ட் மாசம் 11ஆம் தேதி வரைக்கும் வக்கர கதியில தான் இருக்க போகிறார். சோ அதனால எந்த ஒரு படிப்பு ரீதியாக ஒரு அடுத்த ஸ்டேஜ் தொழிலுக்கு உண்டான விஷயமாக இருந்தாலும் சரி, ஒரு வெளிநாடு வெளியூர் போறதுக்கு உண்டானதாக இருந்தாலும் சரி, புதிய நபர்களை சந்திக்கிறீங்க, பயணங்கள் மேற்கொள்றீங்க அப்படின்னா ஒரு நல்ல விஷயத்துக்காக 18ஆம் தேதிக்கு முன்னாடி வைத்துக் கொள்வது என்பது சிறப்பான விஷயமாக இருக்கும். இந்த மாதம் துளாராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 70ல இருந்து 80% யோகமான அமைப்பை கொடுக்குது. ஜாதக ரீதியாக அதே போல உங்க தசாபுத்தி ரீதியாக நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகள் சரணம்.